Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் இருபத்தி ஐந்தாவது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ, கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் பாடலுக்கு பதவுரை காண்போம். கையோ திருக்கரங்கள் மட்டுமோ, அயிலோ கையில் ஏந்தும் வேலாயுதம் மட்டுமோ, கழலோ திருவடிகள் மட்டுமோ, முழுதும் செய்யோய் திருமேனி முழுதும் செம்மை நிறம் அமைந்தவரே, மயில் ஏறிய சேவகனே, மயிலின் மீது ஏறிய வீரமூர்த்தியே, வெவ்வினை வாழ்வை கொடிய தீவினையால் வந்த வாழ்க்கையை மெய்யே என உகந்து என்றும் நிலைத்ததாக கருதி மகிழ்ந்து ஐயோ அந்தோ அடியேன் அலையத்தகுமோ, அடியேன் உழலுதல் நீதியோ என்பதாக அமைந்துள்ளது. திருக்கரங்கள், கரத்தில் ஏந்திய வேல், வீரக்கழலணிந்த பாதம், திருமேனியாகிய அனைத்தும் செம்மையானவரே, பச்சை மயிலில் ஏறிய வீரமூர்த்தியே, கொடிய வினையால் வந்த வாழ்வை என்றும் நிலை பேறு உடையதாக கருதி மகிழ்ந்து ஐயோ அடியேன் உழலுவது நீதியோ, நீதியாகாது, ஆகவே அதனை நீக்கி அருள் புரிவீராக என்பதாக இப்பாடலின் சுருக்கமான பொருள் அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் விரிவான பொருளை சிந்திப்போம். முதலில் வரும் சொற்றொடர் மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து என்பதாகும். பொய்யான வாழ்க்கையை மெய்யான வாழ்க்கை என்று உலக மக்கள் கருதி உழலுகின்றனர். பொய் என்ற சொல்லுக்கு இரண்டு பொருள்கள் உள்ளன. இல்லாத ஒன்று பொய், இன்றிருந்து நாளை மறையக்கூடியதாகிய நிலையற்றதும் பொய் எனப்படும். உலகில் பெரும் செல்வம், பெரும் பதவி, அரச வாழ்வு அனைத்தும் சில காலம் இருந்து பின்னர் அடிச்சுவடு கூட தெரியாமல் மறைந்து ஒழிகின்றன.
சேர சோழ பாண்டியர்கள் எங்கே? அவர்கள் வாழ்ந்த அரண்மனைகள் எங்கே? அவர்கள் அணிந்திருந்த அணிகலன்கள் எங்கே? அவர்கள் ஏந்திய செங்கோல் எங்கே? ஒன்றையும் காணவில்லை. குடை நிழல் இருந்து குஞ்சரம் ஊர்ந்தோர் நடைமெலிந்தோரூர் நண்ணினும் நண்ணுவர் என்று நறுந்தொகை கூறுகிறது. பெரிய பெரிய சாம்ராஜ்யங்கள் யாவும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து ஓடிவிட்டன. விஜயநகர சாம்ராஜ்யம் கானல் நீராகிவிட்டது. பட்டினத்து பாலையில் பாடிய காவிரி பூம்பட்டினம் இருந்த இடமே தெரியவில்லை. ஆதலால் எத்துணை பெரிய வாழ்வும் மறைந்து ஒழிகின்றது. எனவே இந்த வாழ்வை சதம் என்று எண்ணி நிதம் நிதம் மாந்தர் சிவயோக சாதனை செய்து சிவபோகத்தை பெறாது அவநெறி சென்று வீணே அழிகின்றனர். ஆதலால் பொய் வாழ்க்கையை மெய்வாழ்வாக கருதி மகிழ்கின்ற அவல நிலையை குறித்து அடிகளார் கழிவிரக்கம் கொண்டு இந்த அனுபூதி பாடலில் கூறி அருளுகிறார். தொடரும் சொற்றொடர் வெவ்வினை வாழ்வை என்பதாகும். முன் செய்த வினையால் உடம்பு வருகின்றது, மீளவும் உடம்பு வினை செய்கின்றது. செய்த வினையால் மாறி பிறக்கின்றார்கள். மரம் பல விதைகளை உற்பத்தி செய்கின்றது. ஒவ்வொரு வித்தும் ஒரு மரமாகின்றது. இப்படி அவிச்சின்ன தாரையாக வித்தால் மரமும் மரத்தால் வித்தும் தோன்றுகின்றன. இதுபோல் வினையால் உடம்பும் உடம்பால் வினையும் விளைகின்றன. தீவினை புரியாது நல்வினை பயன் கருதாது எல்லாம் அவன் செயல் என்று ஜீவபோதம் இன்றி செய்தால் வினை விளையாது. அதனால் பிறவி தழை அறுபடுகின்றது. சிவபெருமான் சிவகோசியார் கனவில் தோன்றி கண்ணப்பர் செயலை அவனுடைய செயலெல்லாம் நம்முடைய செயல்கள் என்று கூறி அருளினார். தொடரும் சொல் ஐயோ என்பதாகும். எல்லாம் என் செயல் என்று செய்து வினைக்குள்ளாகும் அவல நிலையை குறித்து ஐயோ என்று இரங்குகின்றார். தொடரும் சொற்றொடர் அடியேன் அலையத் தகுமோ என்பதாகும். எடுத்த இப்பிறப்பால் இனி பிறவாமையை பெற வந்த அடியேன் மீளவும் மீளவும் பிறவிக்கே விதைகளை வித்திட்டு அலைவது தகுமோ என்கிறார். ஊரும் சதமல்ல, உற்றார் சதமல்ல, உற்றுப் பெற்ற பேரும் சதமல்ல, பெண்டீர் சதமல்ல, பிள்ளைகளும் சீரும் சதமல்ல, செல்வம் சதமல்ல, தேசத்திலே யாரும் சதமல்ல, நின் தாள் சதங்கச்சி ஏகம்பனே என்று பட்டினத்து பிள்ளை பாடுகின்றார். தொடரும் சொற்றொடர் கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் என்பதாகும். முருகவேள் முற்றிலும் செம்மையுடையவர். கையும் செம்மை, கையிலுள்ள வேலும் செம்மை, திருவடியும் செம்மை. அடியவர்க்கு வாரி வாரி வழங்குவதால் அவருடைய கரமும் சிவந்துள்ளது. உலா உதயபானு சதகோடி உருவான ஒளிவாக மயில்வேலங் கையிலோனே என்று திருப்புகழ் கூறுகிறது. வேல் நூறு கோடி சூரிய ஒளியுடன் சிவந்து விளங்கும். இங்கே கழல் என்பது வீரக்கழலாகிய திருவடியை குறிக்கின்றது. புண்டரீகத்தின்னும் செக்கச் சிவந்த கழல் வீடு தந்தருள் என்று கந்தர் அலங்காரம் கூறுகிறது. தொடரும் சொற்றொடர் முழுதும் செய்யோய் என்பதாகும். எல்லாம் சிவந்தவன், செய்யன் சிவந்த ஆடையன் என்று திருமுருகாற்றுப்படை கூறுகிறது. உடையும் ஒலியலும் செய்யை மற்றாங்கே படையும் பவளக்கொடி நிறம் கொள்ளும் உருவும் உருவத்து ஒத்தி முகனும் விரிகதிர் முற்றா விரிசுடர் ஒத்தி என்று பரிபாடல் கூறுகிறது. சிவப்பின் செக்கர் நிறமாயிருக்கும் பெருமாளே என்று திருப்புகழ் கூறுகிறது. சிவன் எனும் நாமம் தனக்கே உடைய செம்மேனி எம்மான் என்று அப்பர் பெருமான் கூறுகிறார். இதனை செம்பொருள் என்றார் திருவள்ளுவர். பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு என்கிறார். செம்பொருள் ஆண்டருள் சீர் நந்திதானே என்று திருமந்திரம் உரைக்கிறது. அன்றித் திருமேனிச் செம்மையே அன்றி ஆன்மாக்களை பயன் கருதாது ஆட்கொள்ளும் அருட்செம்மையாகும். இக்கருணையை வடநூலார் அவ்வியாஜ கருணை என்பர். செம்மையாய செவ்வேட் பரமன் தரும் பதமும் செம்மையானது. செம்மையோய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே என்று திருவாசகம் கூறுகிறது. நிறைவாக வரும் சொற்றொடர் மயிலேறிய சேவகனே என்பதாகும். முருகன் மாணிக்கம் போன்ற செம்பொருள், மயில் மரகதம் போன்றது. மரகதத்தின் மீது மாணிக்கம் பதித்தது போல் திகழும் காட்சி முருகன் மயில் வாகனக் காட்சி. வள்ளிக்கு வாய்த்தவனே மயிலேறிய மாணிக்கமே என்று கந்தர் அலங்காரம் கூறுகிறது. மயிலேறிய மாணிக்கமாகிய முருகா, நீ அருள் செம்மை உடையவன். அடியேன் வெவ்வினை கருமை வாழ்வில் கலங்கலாமோ?
ஆதலால் என் கருமை வாழ்வை கழித்து உன் செம்மை வாழ்வை ஈந்தருள் என்பது இங்கு குறிப்பாக அமைகிறது. முழுதும் செம்பொருளே வெவ்வினை வாழ்வை அகற்றி செம்பதம் தந்தருள் என்பதே இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாக அமைகிறது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் இருபத்தி ஆறாவது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் இருபத்தி ஐந்தாவது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.